அன்பு தமிழ் உறவுகளுக்கு இனிய திருக்குறள் வணக்கங்களை உரைக்கின்றேன். நான் உங்கள் Moovendra Pandian. நாளொரு திருக்குறள் வரிசையில் இன்றைய தினம் பொருட்பாலில் 43வது அதிகாரமாக உள்ள அறிவுடைமை என்ற அதிகார தலைப்பின் கீழ் அமையப்பெற்ற 424வது திருக்குறளை காணப்போகின்றோம். அறிவுடைமை என்பதற்கு அறிவுடையவராக இருத்தல் என்ற பொருளில் இந்த அதிகாரத்தின் தலைப்பு அமையப்பெற்றுள்ளது. இப்பொழுது 424வது திருக்குறளை காண்போம். எண்பொருளவாக செலச்சொல்லி தான்பிறர்வாய் நுண்பொருள் காண்பது அறிவு. எண்பொருளவாக செலச்சொல்லி தான்பிறர்வாய் நுண்பொருள் காண்பது அறிவு. இத்திருக்குறளுக்கான பொருளினை இப்போது காண்போம். அரிய கருத்துக்களை கூட பிறர் மனதில் பதியுமாறு எடுத்து கூறி பிறர் கூறும் நுண்ணிய கருத்துக்களை கூட ஆராய்ந்து அறிந்து செயல்படுவது அறிவுடைமையாகும். மீண்டும் பொருள்: அரிய கருத்துக்களை கூட பிறர் மனதில் பதியுமாறு எடுத்து கூறி தான் பிறர் கூறும் நுண்ணிய கருத்துக்களை கூட ஆய்ந்து அறிந்து செயல்படுவது அறிவுடைமையாகும் என்பது இத்திருக்குறளுக்கான பொருளாகும். ஆம் தோழர்களே, நாமும் நுண்ணிய பொருளினை அறிந்து செயல்படுவோம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ்நாடு. நன்றி, வணக்கம்.